Hello friends, welcome to Korappanayakanpatti Blooming Petals. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சானிஷா.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் மா காமராஜ்.
நாங்கள் இரண்டு பேரும் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் வருகிறோம். காமராஜ், இந்த முட்டை இந்த பாட்டிலுக்குள்ள போகுமா?
போகவே போகாதுக்கா.
இந்த முட்டை வந்து இதுக்குள்ள நான் போக வைக்கிறேன். அதுக்கு ஒரு அறிவியல் ஆய்வு செய்வோமா?
ம்.
இதுக்கு தேவையான பொருட்கள் முட்டை, கண்ணாடி பாட்டில், தீப்பெட்டி, பேப்பர். இப்போ இந்த க அறிவியல் ஆய்வுக்குள்ள போகலாமா?
ம்.
இப்போ ஃபர்ஸ்ட் இந்த தீப்பெட்டி எடுத்து இதை பற்ற வைப்போம். காமராஜ், இதை இப்போ உள்ளே போடுறேன். இப்போ முட்டை எடுத்து உள்ளே போடுறேன். இங்கே பாரு, கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போகுது. காமராஜ் பாரு, கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போகுது. உள்ளே போயிடுச்சு. இப்போ எப்படி இது இந்த முட்டை உள்ளே போச்சுன்னா, உள்ளே என்னது இந்த பேப்பர் எரிஞ்சு உள்ளே வந்து எல்லாமே வெற்றிடமாக ஆயிடுச்சு. காற்றெல்லாம் எரிஞ்சு அதனால வெளியே இருக்க நிறைய காற்றெல்லாம் வந்து அழு அந்த முட்டையை அழுத்த தரனால அது உள்ளே போயிடுச்சு. இந்த பாட்டிலுக்குள்ளே இப்போ முட்டை போயிடுச்சு. இப்போ இப்போ தெரிஞ்சிருச்சா?
ம், தெரிஞ்சிருச்சு.
நன்றி.
நன்றி.